வணக்கம் சார் வணக்கம் யார் நீங்க உங்களுக்கு என்ன வேணும் என் பேர் பிரசாத் இவங்க என் வைஃப் இருக்கட்டும் புரோக்கர்ட்ட நான் வீடு கேட்கும் போது அவர் உங்க வீட்டை சொன்னாரு ஓ அதான் வீடு பார்க்கலாம்னு வந்தோம் வாங்க உள்ள வாங்க நான் வர வாரம் ஆஸ்திரேலியா போறேன் கீழ் போர்ஷனுக்கு ஒரு நல்ல ஆளா பாரு அவங்க கீழ் போர்ஷனையும் மேல இருக்க ஏன் போர்ஷனையும் நல்லபடியா பாத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன் சொன்னாரு சார் ஐயாக்கு ரொம்ப தங்கமான மனசு

அப்பா இனிமே இந்த வீட்டுக்கு நம்மதாம்மா ஓனரு அவர் டோனருமா நம்ம அடுத்த டோனர் யாருப்பா இன்னும் கொஞ்ச நாள் நாள்தாம்மா சரி நீங்க முதல்ல போயிட்டு இதை மாட்டிட்டு வாங்க ஹவுஸ் பார் லீஸ் நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர்கள் எந்த புச்சம் செய்யப்பட்டுள்ளது என்னாச்சுங்க

யார் நீங்க யோ யார் யா நீ இந்த வீட்டை நான் பிரசாத்துக்கு தான் வாடகை கூட்டிருந்தா நீ யாரு பிரசாத்தா அது யாரு நான் இந்த வீட்டு ஓனர் ஜெயராம் கிட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ரீசு போட்டிருக்கேன் யோ அந்த ஜெயராமனே நான் தாயா யோ மண்டல முடிதான் இல்லையன்னா மூளை இல்லையா மண்டல் மாதிரி பேசுற இந்த வீட்டு ஓனர் ஜெயராமன் ரீசெண்டா இருப்பாரு இரு நான் போட்டு அக்ரிமெண்ட் காமிக்கிறேன் அந்த கொண்டு வந்து காட்டுமா

இப்போ நீங்க இந்த படத்தில் பார்த்திருப்பீங்க அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு என்று உங்களுக்கும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கலாம் நீங்களும் உங்களுடைய சொத்துக்கள் பாதுகாப்பாக இருக்கணும் என்றால் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை கவனமாக கேளுக்க நீங்க உங்களுடைய வீடை வாடகைக்கு விடும்போதோ லீஸுக்கு விடும்போதோ யாருக்கு நீங்க விடுறீங்களோ அவங்களுடைய ஐடென்டிட்டி ஃபேமிலி பேக்ரவுண்டு ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இதெல்லாம் வாங்கி சரி பார்க்கணும் இதை தவிர ஒரு நல்ல லாயரை கன்சல்ட் பண்ணி சட்ட ஆலோசனையும் எடுக்கணும் அதுக்கு பிறகு லீஸ் அக்ரிமெண்ட்டோ இல்லாட்ட ரெண்டல் அக்ரிமெண்ட்டையோ ரெஜிஸ்டர் பண்ணணும் அவ்வாறு நீங்கள் செஞ்சால் உங்களுடைய வீடும் உங்கள் பணமும் பாதுகாப்பாக இருக்கும் விழிப்புடன் இருப்போம் செழிப்புடன் வாழ்வோம் நன்றி